மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த மாதிரி ஒரு விழாவை உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே இல்லை வந்திருக்க அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் முதல்ல என்னோட வணக்கம் உள்ள வரை உஷா உண்மையிலே மறக்க முடியாத நிறைய நிறைய நல்ல அனுபவங்கள்லாம் இருக்குங்க எங்க அம்மா வந்து நம்ம அண்ணா இருந்த என்ன ஒரு சிற்பமாக்குனாரு அந்த சிற்பத்துக்கு உயிர் கொடுத்த என் என் ஆசான் என் தகப்பன் சாமி என் குரு அதாவது எவ்வளோ சொன்னாலும் என் சாமிக்கு வந்து பத்தாது ஏன்னா எங்கள் டிஆர் சார் வந்து எப்படின்னா என்னை செதுக்கினது மட்டும் இல்லை நான் வந்து ரவி அண்ணன் சொன்ன மாதிரி நடுவில் நிறைய கோச்சுக்கிட்டு இல்லை நான் நடிக்க மாட்டேன்னு போனா அடுத்த நாள் எங்கள் வீட்டில் வந்து இல்லை இவ திருப்பி நடிக்க வரணும்னு சொல்லிட்டு நான் தான் வேணும் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து ஆக்ட் பண்ண வைப்பார் என்ன அதுக்கப்புறம் திருப்பி அங்கே இருக்கிற ஒரு சில ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அவங்களோட சிஸ்டர்ஸ்லாம் கொண்டு வந்து நடிக்க வச்சாங்கல்ல சார் எல்லாரும் நடிக்க வச்சாங்க ஆனால் அப்பவும் எங்கள் சார் எனக்கு ஹீரோயின்னா நளினி மட்டும்தான் தான் நளினி பண்ணாதான் இந்த நான் படம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு யாருமே செய்யாத ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு நான் உங்க எல்லாரோடய இருக்கிறேன் பேசுறேன் எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என் சாமி டிஆர் சார் மட்டும்தான் அப்ப சின்ன வயசு புரியாத வயசு எதுக்கு யார் யார் யாரோ என்னை சத்தம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடி நான் கோச்சுப்பேன் அப்ப ரவி அண்ணன் தான் வந்து ஒரு குழந்தை மாதிரி இல்லை கண்ணம்மா சினிமானா இப்படி தான் இருக்கும் ஒன்று நல்லதுக்கு தான் பார் நீ எவ்வளோ புத்திசாலி சொல்லி என்ன மெருகேத்தி மெருகேத்தி டேரக்டர்கிட்ட நிப்பாட்டுவார் எங்கள் டைரக்டருக்கு எதுக்கு என்ன பிடிக்கும்னா நான் வேற எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை எங்கள் டைரக்டர் என்ன சொன்னாலும் மேலேருந்து கீழே விழ சொன்னாலும் ஏன் என்னன்னு கேட்க மாட்டேன் விழுவேன் அவர் எவ்வளோ டயலாக் சொன்னாலும் அவர் வாயை பார்த்துட்டே இருந்து அதே மாதிரி பேசுவேன் மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் அவர் நடிக்க சொன்னாலும் அவருக்கு பேக்கப் சொல்கிறதே பிடிக்காது சூரியன் வந்தாலும் வரலன்னாலும் நடிச்சுக்கிட்டே இருக்க சொன்னாலும் நடிச்சுக்கிட்டே இருப்பேன் அதனால் அவருக்கு நளினியை தவிர வேறு எந்த ஆர்டிஸ்ட்டுமே பிடிக்காத நான் மனசார சொல்லுவேன் ஏன்னா அவருடைய அடுத்த படம் தங்கைக்கு ஒரு கீதத்துலயே இருக்கட்டும் ஒரவே காத்துக்களையும் நான் தான் நடித்தேன் அதுக்கப்புறம் டேட்ஸ் காரணமாக என்னால் நடிக்க முடியாமல் போச்சு இவ்வளோ நல்ல விஷயங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு எங்கள் டேரக்டரு எனக்கு ஒரு சிமயம் நான் அவர் விட்டு வந்ததுக்கப்புறம் என்னை திருப்பி முதல்ல காதல் அழிவதில்லை எங்கள் டேரக்டர் கூப்பிட்டு என்னை பார்த்த உடனே ஒரு தகப்பன் எப்படி கண்ணீர் விடுவாரோ அந்த மாதிரி விட்டு நான் இயற்கைமா உனக்கு எத்தனை படம் வேணா நீ நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை திருப்பியும் நடிக்க வச்ச ஒரு ஆசார் அவர் ஸோ இவருக்கு நான் என்ன சொல்றது என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல அந்த மாதிரி ஒரு தெய்வம் எனக்கு இந்த மேடையை கொடுத்துருக்கு இப்படி ஒரு விழாவுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி தானு சார் தானு சார் படத்துலேயும் நான் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோயின் பட் அவங்களை பத்திலாம் எனக்கு பெருசா தெரியாது ஆனா அதுக்கப்புறம் அவ்வளவு அவ்வளோ பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிலாம் சொன்னாங்க என்னுடைய கல்யாணத்துக்கு நிறைய உதவனார் தானு சார் அவருக்கும் நடிக்க பெரிய நமஸ்காரங்கள் செல்வமணி சார் விக்ரமன் சார் ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் கழிவங்கள்லாம் இவங்களோட இவங்க இருக்கிற மேடையை என்னை பேச வச்சதுக்கும் என்னை அழிச்சதுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு ஒரு சாங் நான் வந்து வைகை கரை காட்டுறிய சாங் பண்ணும்போதுலாம் பாத்தீங்கன்னா எங்கள் சார் வந்து மியூசிக் வந்து ரெக்கார்டிங்கே பண்ணலை அவர் வாயில் சொல்ல சொல்ல நீங்கள ஆக்ட் பண்ண சொல்லுவார் அவ்வளோதான் ஆனால் நான் அதுக்கப்புறம் வேறு படம் போய் ராமநாதன் சார் படம் அடுத்த படம் பண்ணும்போது ராமநாதன் சார் அப்படியே எங்கள் சாருக்கு ஆப்போசிட் பேசவே மாட்டார் அவர் பேசவே மாட்டேன்னா அவர் வாயை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்புறம் ரவி என்ன சொல்லுவேன் என்ன ரவி என்ன இவர் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறோம் நம்ம டேரக்டர் எவ்வளோ பேசுவார் எவ்வளோ மியூசிக் போடுவார் நமக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ் வரும் அப்படின்வேன் ஸோ அப்படியே ஒரு ஆப்போசிட் தான் ராம்நாராயணன் சார் ஆனால் எனக்கு எங்கள் டேரக்டர் எப்போ கூப்பிட்டாலும் சந்தோஷமாக வந்து நிற்பேன்னா எங்கள் டேரக்டருக்காக தான் ஸோ எங்கே இருந்தாலும் எங்கே சுற்றினாலும் நான் வந்து எதாவது கோயிலுக்கு போகணுன்னா ஃபர்ஸ்ட் என்னுடைய என்னுடைய டேப்பில் பார்த்தீங்கன்னா எங்கள் டேரக்டரோட சாங்ஸ் தான் இருக்கும் எங்கள் டேரக்டர் தான் எனக்கு எல்லாமே சகலமும் எங்க டைரக்டர் தான் அவர் சகல கலா வல்லவன் மட்டும் இல்ல சகல தெய்வ தெய்வமும் அவர்கிட்ட இருக்குது சோ எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் இந்த நேரத்துல இப்படி நடக்கும் இப்படி பண்ணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார் சோ அவ்வளோ சந்தோஷம் இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சியில என்ன கூப்பிட்டதுக்கு தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச